நீங்க போய் சாப்பிடுங்க, டேப்லெட் போடுங்க மறக்காம. கண்டிப்பா, கண்டிப்பா ஷாரிக். ரொம்ப நன்றி உங்களோட சப்போர்ட். ம் அ சாப்பா பாசத்துக்கு ரொம்ப நன்றி. Bye bye. Good night. வரலையா? ஓகே. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஈரோடு போயிட்டு வந்தீங்களா? ஓகே. என்ன திடீர்னு? இன்னும் சாப்பிடல. இனிமே தான் சாப்பிடணும். <coughs> ஓகே. வீடு அங்கே இருக்கா? வேற எங்கேயாவது போயிருச்சா? சரண்க்கு மே ஜூன் மந்த் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? அப்ப ரொம்ப வெயிலா இருக்கு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் ஏற்கனவே லைவ்ல. வெயிலா இருக்கு சொல்லிட்டு நியூஸ்லலாம் சொன்னாங்க. ஸ்கூல்லாம் வந்து ஓப்பனிங் டேஸ்லாம் தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி சொன்னாங்க. சரண் உங்க ஸ்கூல்லாம் தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அந்த மாதிரி ஓப்பனிங் டே தள்ளி வச்சுட்டாங்க சொல்ல, ஸ்கூல் தள்ளி வச்சது. உடனே சரண் சொல்றான், அம்மா எங்க ஸ்கூல் எங்கம்மா தள்ளி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல் அப்புறம் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஸ்கூல் போனானா, போயிட்டு வந்து அடுத்த அன்னைக்கு சாயந்தரம் சொல்றான், அம்மா அம்மா சொன்னிச்சு எங்க ஸ்கூல் தள்ளி வச்சுட்டு எங்கேயும் தள்ளி வைக்கிறோமா, அந்த ஸ்கூல் அங்கேயே தாம்மா இருக்கு. அம்மா பொய் சொல்லிச்சுமா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். <laughs> நான் அப்புறம் ஒரு டைம் அவனோட சேனல் லிங்க் எப்பாவது கொடுக்குறேன். நிலா நிலா ஓடிவா பாட்டு பாடிட்டே இருந்தோமா, நிலா நிலா ஓடிவா மல்லிகைப்பூ கொண்டு வா சாங் வரும்ல, அப்போ அவன் கேட்குறான், அம்மா நிலாவுக்கு தான் 2 கை இல்லைல்லம்மா, அப்புறம் எப்படிம்மா மல்லிகைப்பூ பறிச்சுன்னு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வீடியோஸ் எடுத்து அவன் சேனல்ல போட்டுருக்கேன். அவன் பேசுறதெல்லாம் அந்த மாதிரி பேசுறதெல்லாம் எடுத்து. நிறைய கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பான், கண்டினியூஸாக பேசிட்டே இருப்பான் அவன்.
உங்கள மாரி அறிவாளியா? ஓகே. <coughs> என்ன சமைச்சீங்க இன்னைக்கு? நீங்க சமைச்சீங்களா? அப்பா சமைச்சாங்களா? ஆ காதர் பிரதர் வந்துட்டு போயிட்டாங்க. மத்த யாரும் இன்னும் வரல. வருவாங்கன்னு நெனைக்கிறேன். வாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்ல. கொஞ்சம் தொண்டை வேற வலியா இருக்கா? கோல்ட் ஆயிட்டு பேச முடியல. கரகரன்னு இருக்குல்ல. சரி போய் ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுங்க சொன்னேன். நான் அப்படியே பேசினதுனால கோவத்துல கிளம்பி போயிட்டாங்க. நீ சொன்னா கேட்கவே மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கிளம்பி போயிட்டாங்க. 2, 3 நாளா சரியா லைவும் போடலையா? இன்னைக்கும் போடலன்னா எல்லாரும் அப்புறம் வேற வேற லைவ் போய் எஸ்கேப் ஆயிடுவீங்கல்ல. அப்புறம் எல்லாரையும் உங்கள எல்லாரையும் இங்க புடிச்சு நிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால இன்னைக்கு ஒரு நாளா போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.